ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 15, 2025. கிருத்திகை முடிவுகள் கிடைக்கும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணிய காரியங்களில் தீர்வு கிடைக்கும். கடந்த காலத்தில் தேங்கியிருந்த சில வேலைகள் சரியான முடிவை பெறும். சுயநலத்துடன் டெயல் மற்றவர்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவது நல்லது. வேலை பணியில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை மதிப்பார்கள். சில முக்கியமான முடிவுகள் எடுக்க நேரிடலாம். புதிய திட்டங்கள் அமல்படுத்தும் வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் ஏற்றம் காணலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த திட்டம் நிறைவேறும். சில புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபகரமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குடும்பம். குடும்பத்தினரிடம் நல்ல புரிதல் ஏற்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டு சூழ்நிலை அமைதியாக இருக்கும். உறவுகளில் பழைய கருத்து வேறுபாடுகள் மறையும். உடல் நலம். உடல்நிலையில் சீரான முன்னேற்றம் காணலாம். உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் சோர்வு அதிகரிக்கலாம். உடலுக்கு ஓய்வு அளிக்கவும். பரிகாரம்: சிவபெருமானை வழிபடுங்கள். நல்ல முடிவுகள் ஏற்படும். விவேகமுடன் செயல்படுவது நல்லது. ரோகிணி வாய்ப்புகள் உண்டாகும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றமான மாற்றங்கள் ஏற்படும். பழைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் சில நன்மைகள் கிடைக்கும். வேலை பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக நிறைவேறும். மேலதிகாரிகள் பாராட்டும். அதிக பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணலாம். முதலீடுகளில் முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். வீட்டு செலவுகள் சுமாராக இருக்கும். உறவுகளில் நல்ல புரிதல் உண்டாகும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன நிம்மதி ஏற்படும். தூக்கக் குறைவால் ஏற்படும் சிக்கல்கள் குறையும். தினசரி உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம்: திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமானை வழிபடுவது நல்லது. பசுமாடுகளுக்கு உணவு அளிக்கவும். மிருகசீரிஷம் புரிதல்கள் மேம்படும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புரிதல்கள் உருவாகும். குடும்பத்தில், வேலைத்தளத்தில் மற்றும் சமூகத்தில் முன்னேற்றம் காணலாம். சிறிய சிக்கல்களை சகிப்புத்தன்மையுடன் சமாளிக்க வேண்டும். வேலை புதிய சிந்தனைகள் ஏற்படும். உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்ல உறவு ஏற்படும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல புரிதல்கள் ஏற்படும். புது வாடிக்கையாளர்கள் சேரும். சில மாற்றங்களை மேற்கொள்வது நல்லது. புதிய முதலீடுகள் செய்யலாம். குடும்பம். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கருத்துக்களை மதிக்க வேண்டும். வீட்டில் நிம்மதி நிலவும். சில முக்கியமான முடிவுகள் எடுக்க நேரிடலாம். பரிகாரம்: அம்மனை வழிபடுங்கள். அனைத்து நன்மைகளும் ஏற்படும். தான தர்மங்களில் ஈடுபடுவது நல்லது.